ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா vs நெதர்லாந்துங்க. South Africa toss win பண்ணி நெதர்லாந்தை பேட் பண்ண சொன்னாங்க. நெதர்லாந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா நல்லா நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தலை. அவங்க வந்து தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்லேயே வந்து ஒரு விக்கெட் இழந்துட்டாங்க ஜீரோவுக்கு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பேட்ஸ்மேனும் வந்து விக்கெட்டை பறி கொடுத்துட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கெல்லாம் மூணு விக்கெட்டை இழந்துட்டாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா தட்டு தடுமாறி ஐம்பது ரன்னுக்கு அவங்க வந்து ஆறு விக்கெட் இருந்தாங்க பத்து ஓவர் முடிவில். பின்னர் பார்த்தீங்கன்னா பத்து ஓவருக்குள்ளார இன்னொரு ஐம்பது ரன் அடித்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா நூற்றி மூணு ரன் மட்டும்தான் எடுத்திருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கல் பிராக் அவர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரன் அடிச்சிருந்தார். அவர் தான் அந்த அணியிலே வந்து அதிகபட்சமாக அடித்த ஸ்கோர் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அவங்க அடிச்சிருக்காங்க, சுருட்டியிருக்காங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு ஜோக்கர் டீம் அப்படின்னு எல்லா அணியும் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா போன வேர்ல்டு கப்பில் வந்து இவங்க வந்து நெதர்லாந்து வந்தாங்க, தோக்கடித்து ஃபைனலுக்கு போகாமல் ஆக்குனாங்க. அந்த வெறியிலே வந்து திரும்பவும் வந்து இந்த முதல் மேட்சிலே தோக்கடிக்கலாம் அப்படின்னு நெதர்லாந்து நினச்சிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு வந்து அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அதன் பிறகு நூற்றி நாலு ரன் அடித்தா வெற்றின்ற இலக்குடன் ஆடிய சவுத் ஆஃப்ரிக்கா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து கதை கலங்கி வச்சுருக்காங்கன்னே சொல்லாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா போன வேர்ல்டு கப்பு ஐம்பது ஓவரில் வந்து நெதர்லாந்து வந்து சுற்று தகுதியில் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவை தோற்கடிச்சிருந்தாங்க. அதிலிருந்து சவுத் ஆஃப்ரிக்கா நெதர்லாந்து மேலே ஒரு கோபமாகவே இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதற்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா நெதர்லாந்தோட பவுலிங் தான். நூற்றி நாலு ரன் வெற்றி என்ற இலக்குடன் ஆட ஆரம்பித்த சவுத் ஆஃப்ரிக்கா டிகாக்கை வந்து ரன் அவுட்டில் அவுட் ஆக இதனால் ஜீரோவுக்கு அவங்களும் விக்கெட்டை விழுக. நெதர்லாந்து எப்படி விக்கெட்டை விழுந்தாங்களோ அதே மாதிரியே இவங்களும் விழுந்தாங்க. ஹென்ரிக் கிளாசன் அதிரடி ஆட்டத்தை அடிப்பார்னு பார்த்தா அவரும் விக்கெட்டை விழுக. பின்னர் பார்த்தீங்கன்னா மார்க்கரும் கேப்டனாக இருந்து பொறுப்புடன் ஆடுவார் பார்த்தா அவரும் விக்கெட்டை இழந்தார். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த அணியில் வந்து டேவிட் மில்லர் வந்து நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி ஐம்பத்தொம்போது ரன் அடிச்சிருந்தார். நல்ல ஒரு அதிரடியான ஆட்டத்தை கடைசி நேரத்தில் ஏற்படுத்தினார்னே சொல்லாங்க. நெதர்லாந்துக்கு எதிராக வின் பண்ணுறதுக்கு கொடுத்ததுக்கு முக்கிய காரணம் வந்து டேவிட் மில்லர். இப்போ பார்த்தீங்கன்னா விக்கெட்டை இழக்காமல் வந்து நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்திய டேவிட் மில்லர் வந்து ஆட்ட நாயகன் விருதையும் பெற்றார். அவர் மட்டும் இல்லைன்னா சவுத் ஆஃப்ரிக்கா கன்ஃபார்மாக தோந்திருப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஐம்பது ஒரு வேர்ல்டு கப்பில் வந்து தோற்று போன மாரி இந்த மேட்சில் தோக்கக்கூடாது, அந்த சுச்சுவேஷனில் வந்து டேவிட் மில்லர் அவுட் ஆகிருப்பார். அதை வந்து தப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த மேட்சுக்காக நெதர்லாந்துக்கு எதிராக நின்று அதிரடியான ஆட்டத்தை ஏற்படுத்தாமல் நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி கடைசி நேரத்தில் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.